Hi, this is Value Updates YouTube channel. நம்மளோட இது லீகல் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்க்ளூசிவாக மக்களை வந்து சட்டம் வந்து தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். சட்டம் அடிப்படை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அஹ், நம்மளுடைய சேனலில் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு வடிவமான சட்டம் வந்து தெரிய வராது. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நம்ம சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுவதன் மூலம், குரூப்ஸில் ஷேர் பண்ணுவதன் மூலம் வந்து மக்கள் உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வழக்கு பார்க்க போகிறோம். அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு. இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வயதான பெற்றோரை வந்து இரு மகன்களும் வந்து கஷ்டப்படுத்தி துன்புறுத்திய வழக்கு. அதாவது பணத்தை கேட்டு துன்புறுத்தியது. என்ன வழக்கு அப்படின்னா, ஒரு சொத்தை வந்து கையக அரசாங்கம் கையகப்படுத்தியதற்கு பணம் வந்தது. அந்த பணத்தை வந்து அஹ், அவர் தந்தைக்கு கொடுக்கக்கூடாது, அஹ், எங்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு மகன்கள் வந்து அஹ், பிரச்சனை பண்ணி வயதானவரை துன்புறுத்தி இருக்கிறார்கள். இதோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயதான பெற்றோரை வந்து புறக்கணிப்பது கண்ணியத்துடன் வாழும் உரிமையை மீறுவதாகும். அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து இந்த வழக்கில் வந்து இருபத்தோரு புள்ளி ஒன்று லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளது. இந்த இழப்பீடு அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அஹ், கையகப்படுத்திய நிலத்தினுடைய பணத்தை வந்து அவருக்கு கொடுக்க வேண்டும், அந்த இருபத்தோரு புள்ளி ஒன்று லட்சத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த வழக்கு நம்ம என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து அனைவருக்கும் ஒரு அஹ், ஒரு மூத்த குடிமக்களை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வழக்கு. அஹ், அனைவரும் பார்க்க வேண்டும், மகன்கள் மகள்கள் அனைவரும் மூத்த குடிமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த வழ வழக்கை வந்து இதில் பதிவிடுகிறோம். அதாவது அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் வந்து வயதான பெற்றோரை வந்து புறக்கணித்தல், கொடுமைப்படுத்துதல் அல்லது அல்லது கைவிடுதல் ஆகியவை வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்ணியத்துடன் வாழ்வதற்கான அவர்களின் அடிப்படை உரிமையை வந்து மீறுவதாகும் என்றும் வந்து அறிவுறுத்தி உள்ளனர் இந்த வழக்கின் மூலம் அலகாபாத் உயர்நீதிமன்றம். இந்த வழக்கின் நீதிபதிகள் மகேஷ் சந்திர திரிபாதி மற்றும் நீதிபதி பிரசாந்த் குமார் ஆகிய அடங்கிய அமர்வு டிவிஷன் பெஞ்ச் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு வந்து ரூபாய் இருபத்தோரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் இழப்பீட்டு தொகையை வழங்க உத்தரவிட்டது. இந்த தொகை வந்து அவருடைய நில வீ வீடை வந்து கையகப்படுத்தியதற்காக அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அவருக்கு அவருக்கு தான் கொடுக்க வேண்டும், மகன்களுக்கு கொடுக்க வந்து தேவையில்லை அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எழுபத்தைந்து வயதான தந்தையின் மகன்கள் நிதிக்கு மட்டுமே உரிமை கோருவதை வந்து மறுத்தனர் உயர்நீதிமன்றம். தந்தையுடைய தந்தை பெயர் பார்த்தீங்கன்னா ராம் துலர் குப்தா தாக்கல் செய்த ரிட் மனு. அவர் தான் ஒரு ரிட் மனு வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்தார். அவரது மகன்கள் வந்து தங்கள் நடத்தைக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதை அடுத்து நீதிமன்றம் வந்து இந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்தது. இருப்பினும் மகன்கள் வந்து எதிர்காலத்தில் ஏதேனும் பிரச்சனையை வந்து ஏற்படுத்தினால் கடுமையான உத்தரவுகளை அவர்களுக்கு மகன்களுக்கு எதிராக பிறப்பிக்க தயங்க மாட்டோம் என்று வந்து அலகாபாத் உயர் நீதிமன்ற பெஞ்ச் வந்து கடுமையாக வந்து எச்சரித்துள்ளிருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கையகப்படுத்தப்பட்ட தனது நிலம், அதாவது வயதான அவருடைய நிலம் மற்றும் கட்டமைப்புக்கான இழப்பீட்டை விடுவிக்க கோரி ராம் துலர் குப்தா மூத்த குடிமகன் தாக்கல் செய்த ரிட் மனு மூலம் இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தின் முன் வந்தது. ஜனவரி பதினாறு இருபது இருபத்தைந்து தேதியிட்ட கட்டண அறிவிப்பின் மூலம் இழப்பீடு வந்து வந்து ரூபாய் இருபத்தோரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு என மதிப்பிடப்பட்டது. மனுதாரரின் இரண்டு மகன்களான விஜய்குமார் குப்தா மற்றும் சஞ்சய் குப்தா வந்து ஆகியோர் எழுப்பிய தகராறால் தொகை வந்து வழங்குவது நிறுத்தப்பட்டது. கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் வந்து மேற் மேற்கட்டமைப்பு கட்டுமானத்திற்கு, அதாவது ம அந்த மகன்கள் தாங்கள் வந்து பங்களித்ததாகவும் செலவு செய்ததாகவும், எனவே இழப்பீட்டில் ஒரு பங்கை பெற உரிமை இருப்பதாகவும் கூறி அவர்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். வாதங்களை வந்து என்னன்னு பார்க்கலாம், என்னென்ன வாதங்கள் நடந்தது உயர் உயர் நீதிமன்றத்தில்னு. எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட உடல் நலம் பாதிக்கப்பட்ட மூத்த குடிமகனான மனுதாரர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி தனது துயர நிலையை வந்து விவரித்தார் நீதிபதிகள் முன்பு உயர் நீதிமன்ற அலகாபாத் நீதிமன்றத்தில். மனுதாரரின் சொந்த வளங்களில் இருந்து மட்டுமே வந்து மேற்கட்ட மேற் கட்டுமானம் வந்து கட்டப்பட்டது என்றும், சூரத் மற்றும் மும்பையில் குடியேறிய அவரது மகன்கள் ஒரு பைசா கூட பங்களிக்கவில்லை அந்த கட்டுமானத்திற்கு என்று அவரது வழக்கறிஞர் வந்து வாதாடினார்.
இழப்பீட்டு நிர்ணயிக்கப்பட்டவுடன் தனது மகன்களுடனான உறவு விரிசல் அடைந்ததாக மனுதாரர் குற்றம் சாட்டினார். அவரது அவர்கள் தங்கள் தந்தையுடன் சண்டையிட்டது மட்டுமல்லாமல் மனுதாரருக்கு எதிராக அனைத்து வகையான அட்டூழியங்களையும் செய்தனர் என்றும், அதாவது அவர் தந்தையிடம் மகன்கள் அட்டூழியங்கள் செய்தனர் என்றும் அவர் கூறினார். யார் ஆஜராயிருக்காரு நேராகவே உயர் நீதிமன்ற அலகாபாத்தில். யாருன்னா தந்தை, வயதான முதிர்வடைந்த நோய் இருக்கின்ற தந்தை வந்து ஆஜராகி இதெல்லாம் சொல்றாரு. இதனால் வந்து அவர் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது அவர்கள் மகனுக்கு எதிராக. விசாரணையின் போது மனுதாரர் வந்து தனது மகன்கள் தன்னை உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எவ்வாறு காயப்படுத்தினார்கள் என்பதை ஆழ்ந்த வேதனையுடன் துயரத்துடன் விவரித்தார். உயர்நீதி அலகாபாத் நீதிமன்ற அறையில் அவர் வந்து அவரே ஆஜராகி வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு. மேலும் அவர்கள் தன்னை உடல் ரீதியாக கடித்ததாகவும் சண்டையிட்டு கடித்ததாகவும் ஏற்பட்ட காயங்களை காட்டியதாகவும் வந்து குற்றம் சாட்டினார். என இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தவறாக நடத்தப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் நீதிமன்றத்தால் மன்னிப்பு நிறைந்த தந்தையின் இதயம் கொண்டவர் என்று விவரிக்கப்பட்ட மனுதாரர் இழப்பீட்டில் ஒரு பகுதியை தனது மகன்களுடன் தானாக முன்வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக தெரிவித்தார். அதாவது தந்தையை வந்து மகன்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் வந்து பரவாயில்ல, அதை நான் மன்னித்து விடுகிறேன், நான் வந்து ஒரு பங்கை வந்து என்னோட எனக்கு சொந்தமான அது பணம் தான் இருந்தாலும் ஒரு பங்கை என்னால் கொடுக்க முடியும், நான் கொடுக்கிறேன் என்றும் வந்து சொல்லியிருக்கிறார். மகன்களின் வழக்கறிஞர் வந்து என்ன கூறினார்னா, ஆரம்பத்தில் இழப்பீடு பெறுவதற்கான உரிமையை வாதிட்டார் அவர். இருப்பினும் வழக்கு விசாரணையின் போது தங்கள் வாடிக்கையாளர்கள் தங்கள் தந்தையிடம், அதாவது மகன்கள் தங்கள் தந்தையிடம் மன்னிப்பு கேட்க தயாராகவும் இருப்பதாகவும் விருப்பமாகவும் இருப்பதாகவும் உள்ளனர் என்றும் வந்து அவருடைய வழக்கறிஞர் கூறினார். மகன்களுடைய வழக்கறிஞர் இந்த விஷயத்தை இணக்கமாக, அதாவது சுமூகமாக தீர்த்து கொள்ள முயன்றதாகவும் அவர்கள் கூறினார் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில், அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில். பின்னர் மகன்கள் வந்து நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார்கள். எதிர்காலத்தில் இது போன்ற துஷ்பிரயோ துஷ்பிரயோகத்தை நடத்த எதுவும் நடக்காது என்றும் உறுதியளித்தனர். மேலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றும் தங்கள் தந்தை தங்களுக்கு வழங்கும் வழங்க தேர்ந்தெடுத்த இழப்பீட்டை எந்த பகுதியையும் மனமுவந்து ஏற்றுக்கொள்வதாகவும் அவர்களின் வழக்கறிஞர் மீண்டும் வந்து நீதிமன்றத்தில் வந்து தெரிவித்தனர். வழக்கறிஞர் அதாவது தந்தை மகனுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ வந்து அதை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று மகன்கள் வந்து சொல்லிவிட்டார்கள். மாநிலத்தில் கூடுதல் தலைமை நிலை வழக்கறிஞர் வந்து மொத்த இழப்பீட்டு தொகையை உறுதிப்படுத்தினார் என்ன அப்படிங்கிறத. மேலும் கையகப்படுத்தப்பட்ட சொத்தின் மறுக்க முடியாத உரிமையாளர் வந்து மனுதாரருக்கு, அதாவது வயதானவருக்கு முழு தொகையையும் வழங்குவதில் அரசுக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை என்றும் வந்து அரசாங்க வழக்கறிஞர் தெரிவித்தார் உயர் நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தின் பகுப்பாய்வு என்ன அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது வழக்கின் சூழ்நிலைகள் குறித்து ஆழ்ந்த வேதனையை வந்து வெளிப்படுத்திய உயர்நீதிமன்றம் மனுதாரருக்கும் அவரது மகன்களுக்கும் இடையிலான கசப்பான மற்றும் துரதிருஷ்டவசமான மோதல்தான் இழப்பீடு வழங்குவதில் முதன்மையான தடையாக உள்ளது என்று குறிப்பிட்டது. ஒரு நாகரிக சமூகம் அதன் பெரியவர்களின் அமைதியான துன்பங்களிலிருந்து விலகிச் செல்வதை விட பெரிய சமூக தோல்வி, ஆழமான தார்மீக திவால் நிலை எதுவும் இல்லை என்றும் என்று கூறி குழந்தைகள் வந்து தங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து பெஞ்ச் வந்து அதாவது உயர் நீதிமன்ற பெஞ்ச் சக்தி வாய்ந்த கருத்துக்களை வெளியிட்டது. ஆனால் அவர்களின் வாழ்க்கையின் வந்து கொடுமை, புறக்கணிப்பு அல்லது கைவிடுதலுடன் திருப்பி செலுத்தப்படுவது ஒரு தார்மீக அவமான மட்டுமல்ல, சட்டம் மீ சட்டத்திற்கு மீறி சட்டத்திற்கு அப்பாற்பட்டால் எதிரான ஒரு நடவடிக்கை என்று நீதிமன்றம் கூறியது. சட்டம் மற்றும் தார்மீக கடமைகளை வலியுறுத்தி தீர்ப்பு கூறுகிறது என்றும் வயதான பெற்றோரின் கண்ணியம், நல்வாழ்வு மற்றும் வந்து பராமரிப்பை பாதுகாப்பது குழந்தைகளுக்கு ஒரு புனிதமான தார்மீக கடமை மற்றும் சட்டப்பூர்வ கடமையாகும் என்றும் வந்து அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். வயதான பெற்றோரை புறக்கணித்தல், கொடுமைப்படுத்துதல் அல்லது கைவிடுதல் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருபத்தொன்னாவது பிரிவை கண்ணியத்துடன் வாழும் உரிமையை மீறுவதாகும் என்று நீதிமன்றம் வந்து உறுதியாக கூறுகிறது என்று நீதிபதிகள் கூறினர். வயதான பெற்றோருக்கு வந்து விரோதமாக மாறிய வீடு இனி ஒரு சரணாலயம் அல்ல, அது அநீதியின் தளம் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. Ashwin Kumar versus Union of India and others ரெண்டாயிரத்தி பதினாறு வழக்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை இந்த அமர்வு மேற்கோள் காட்டியது. இது சமூக நீதியின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது மற்றும் அரசியலமைப்பின் வெளிப்படையான விவ விவரிக்கப்படவில்லை என்றாலும் முதியவர்களின் உரிமைகள் உச்சநீதிமன்றத்தால் விலக்கப்பட்டது பிரிவு இருபத்தொன்னின் கீழ் பாதுகாக்கப்படுகின்றது என்பதை அங்கீகரித்தது. அதாவது ரைட் டு the life அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த நீதிமன்றங்கள் நீதிபதி வந்து இதெல்லாம் தெரிவித்திருக்கார். இறுதி முடிவாக நீதிமன்றம் என்ன எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகன்கள் அளித்த உறுதிமொழி மற்றும் மனுதாரரின் மன்னிக்கும் நிலைப்பாடு, மகன்களை மன்னிக்கும் நிலைப்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் வந்து ரூபாய் இருபத்தோரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு இழப்பீட்டுத் தொகையை மனுதாரர் ராம் துலர் குப்தாவுக்கு, அதாவது தந்தைக்கு விரைவில் விடுவிக்க உத்தரவிட்டது. ரிட் மனுவை விசாரித்த நீதிமன்றம் மகன்களின் எதிர்கால நடத்தையை பொறுத்து தனது உத்தரவு நிபந்தனைக்கு உட்பட்டது என்பதை தெளிவுபடுத்தியது. எதிர்காலத்தில் மகன்கள் ஏதேனும் தொந்தரவு அல்லது குறுக்கீட்டை ஏற்படுத்தினால் பொருத்தமான மற்றும் கடுமையான உத்தரவுகளை மகன்களுக்கு எதிராக பிறப்பிக்க நீதிமன்றம் தயங்காது என்றும் எச்சரித்தது. மனுதாரரின் வழக்கறிஞருக்கு திரும்ப பெறுதல், அதாவது வழக்கை திரும்ப பெறுதல் விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய சுதந்திரம் வழங்கியது. அதாவது அலகாபாத் உயர் நீதிமன்றம் இதில் கூறுவது என்னவென்றால், மகன்கள் வந்து தந்தையையோ முதியவர்கள் தாய் தந்தையர்களை பாதுகாக்க வேண்டும். துன்புறுத்துவது, அவர்களை துஷ்பிரயோகம் செய்வது, அவர்களை வந்து கஷ்டப்படுத்துவது சட்டத்திற்கு எதிரானது என்றும் கூறியது. இந்த வழக்கில் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடு இருக்குது, அது அந்த வீடு தந்தையின் பெயரில் தான் இருக்குது. அதை அரசாங்கம் வந்து லேண்ட் அக்விசிஷன், அதாவது கையகப்படுத்தி இருபத்தோரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ரூபாய் வந்து கொடுக்க வந்து உத்தரவிட்டிருக்கு. அப்போ உத்தரவிட்டிருக்கும் போது மகன்கள் அதை குறுக்கிட்டு, நாங்கள் தான் அந்த வீடை கட்டினோம், அதனால் வந்து எங்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று லேண்ட் அக்விசிஷன் அத்தாரிட்டியில் வந்து முறையிடும் பொழுது பணம் யாருக்கு கொடுப்பது என்பதில் வந்து சிக்கல் வந்து அது பணத்தை கொடுப்பதற்கு பதிலாக அதை நிறுத்தி வைத்து விட்டார்கள். அதில் எழுந்த பிரச்சனையில்தான் வந்து இந்த வழக்கு ரிட் மனுத்தை வந்து தந்தை தாக்கல் செய்தார். அதற்கு முந்தைய காலத்தில் மகன்கள் வந்து தந்தையை துன்புறுத்தி இருக்கிறார்கள். அதை அவள மொத்த பணத்தையும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. கடைசியாக இந்த தீர்ப்பில் வந்து தந்தைக்கு தான் பணத்தை கொடுக்க வேண்டும் என்றும், தந்தை விருப்பப்படும் பணத்தை வந்து மகன்களுக்கு கொடுக்கலாம் என்றும் வந்து தீர்ப்பை தெரிவித்து அலகாபாத் உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து முடித்து வைத்தது. நம்ம அப்டேட்ஸ் வந்து லீகலாக வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. நம்ம Value Update சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் வந்து சட்டங்களை தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.